அனைவருக்கும் வணக்கம். ஐப்பசி மாத வளர்ப்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு நடைபெற்ற சிறப்பு அலங்காரம் மற்றும் தூபதீப ஆரத்தியை ஒரு vlog-ஆ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிரதோஷ நாயகராக நந்தியம் பெருமான் மீது அமர்ந்துள்ள சிவபெருமானுக்கு இன்றைய தினம் விபூதி காப்பு அலங்காரம். சிவபெருமானுக்கு ஒரு ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணி இந்த விபூதி காப்பை நாங்கள் சாத்துறோம். சிவபெருமானுக்கு விபூதியை கொண்டு அலங்காரம் செஞ்சாச்சு. அடுத்தது அம்பாளுக்கும் அதே போல் விபூதியை கொண்டு அலங்காரம் செய்கிறோம். அம்பாளுக்கு முதல்ல விபூதி சாத்தினதுக்கு அப்புறமா குங்குமத்தை கொண்டு அலங்காரம் செய்யப்படும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ அம்பாளுக்கு அலங்காரம் செய்யறதுக்காக குங்குமத்தை தண்ணி கொண்டு கரைச்சாச்சு. அதுக்கப்புறம் அந்த குங்குமத்தை கொண்டு அம்பாளுக்கு அலங்காரம் செய்கிறோம். குங்கும அலங்காரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சுவாமியை பாருங்க, ரொம்பவே அழகா இருக்காங்க. இப்போ பிரதோஷ நாயகராக இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு விபூதி காப்பும் அம்பாளுக்கு குங்கும காப்பும் அணிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததா ரெண்டு பேருக்குமே ஆபரணங்களை நம்ம அணிவிக்கலாம் வாங்க. இப்போ சிவபெருமானுக்கு யக்ஞோபவீதம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூணூல் அணிவிக்கப்படுகிறது. இப்போ சிவபெருமானுக்கு பூணூல் அணிவிச்சதுக்கு அப்புறமா திருநீற்றுப்பட்டை அணிவிக்கலாம் வாங்க. எப்பொழுதும் திருநீறு அணிவிக்கும் பொழுது திருநீற்று பதிகம் பாட வேண்டும். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துருவாய் உமை திரு ஆலவாயன் திருநீரே. இப்போ சிவபெருமானுக்கு திருநீறு அணிவிச்சாச்சு. அடுத்தது நந்தியம்பெருமானுக்கும் திருநீறு அணிவிக்கப்படுகிறது. அடுத்ததாக அம்பாளுக்கு திலகம் அணிவிக்கப்படுகிறது. இப்போ சுவாமிகள் அனைவருக்கும் அவரவர் திலகங்களை அணிவிச்சாச்சு. அடுத்ததாக ஆபரணங்களை அவர்களுக்கு அணிவிக்கலாம். இப்போ சிவபெருமானுக்கு பவளமாலை அணிவிக்கப்படுகிறது. பவளமாலை அணிவிச்சதுக்கு அப்புறமா சுவாமிகள் இருவருக்கும் பதக்கம் அணிவிப்போம். இப்பொழுது சிவபெருமானுக்கு வெள்ளி பதக்கம் அணிவிக்கப்படுகிறது. இப்போ பிரதோஷ நாயகராக இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு வெள்ளி பதக்கம் அணிவிச்சாச்சு. அடுத்ததாக பார்வதி தேவிக்கு இரு காதணிகள் அணிவிக்கலாம் வாங்க. இதோ இந்த இரு காதணிகள் தான் பார்வதி தேவிக்கு அணிவிக்க போறோம். இப்போ பார்வதி தேவிக்கு இரு காதணிகளும் அணிவிக்கப்படுகிறது. பார்வதி தேவிக்கு இரு காதணிகள் அணிவிச்சதுக்கு அப்புறமா பார்வதி தேவிக்கும் பதக்கமானது அணிவிக்கப்படும். அதுக்கு முன்னாடி நந்தியம்பெருமானின் அழகுக்கு அழகு சேர்க்கும் விதமா அவருக்கு புருவமானது அணிவிக்கப்படுகிறது. பார்வதி தேவிக்கு இந்த நீல நிற பதக்கத்தை நாம அணிவிக்கலாம் வாங்க. ஐப்பசி மாத வளர்ப்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சுவாமிகள் அனைவருக்கும் நடைபெற்ற சிறப்பு அலங்காரங்கள் மிக சிறப்பாக அமைந்துள்ளது. அடுத்ததாக பிரதோஷ நாயகரை பூஜை அறையில எழுந்தருள செய்து அங்கே சிறப்பு தூபதீப ஆரத்தி செய்யலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி பிரதோஷ நாயகருடைய இன்றைய அலங்காரம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. இப்போ பிரதோஷ நாயகரை பூஜை அறையில எழுந்தருள செஞ்சாச்சு. சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி ஆகிய இருவருக்கும் பூக்களை கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. பிரதோஷ நாயகருக்கு கீழே ஒரு சிறிய அளவிலான அழகான நாகமும் இருக்கு. இப்போ பிரதோஷ நாயகராக இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு தூபதீப ஆரத்தி காட்டப்பட உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது போல நிறைய வீடியோ நம்ம சேனல்ல வர இருக்கு. அதை எல்லாத்தையும் நீங்க பார்க்கணும்னா மறக்காம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்க பண்ற சப்ஸ்கிரிப்ஷன் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.